ஏன் நீங்க இந்த English Marathon ப்ரோக்ராமை கன்சிடர் பண்ணணுமெண்டா, முதலாவது நாங்க எங்களோட ஸ்டூடெண்ட்ஸை ஐடென்டிஃபை பண்றோம். ஐடென்டிஃபை பண்றோம் எப்படின்னா, பை their knowledge. அவங்களோட நாலேஜ் எந்த அளவுக்கு இருக்குன்றதை முதல்ல நாங்க தெரிஞ்சு கொள்றோம். அதுக்கு நாங்க செய்யற வேலை தான், முதல்ல நீங்க கிளாஸுக்கு ஜாயின் பண்ணோன்னே உங்களுக்கு பிளேஸ்மெண்ட் எக்ஸாமினேஷன் வந்து நாங்க தருவோம். அந்த பிளேஸ்மெண்ட் எக்ஸாமினேஷன் என்னத்துக்குண்டா, உங்கள்ட்ட எக்ஸிஸ்டிங் நாலேஜ், இங்கிலீஷ் நாலேஜ் எந்த அளவுக்கு இருக்குன்னு எங்களுக்கு தெரிஞ்சாதான் உங்களை நாங்க கேட்டகரைஸ் பண்ணி அந்த லெவலுக்கு ஏற்றது போல இங்கிலீஷுக்கு நாங்க போடலும். அப்பதான் எங்களோட டீச்சர்ஸுக்கு உங்களை ஃபோக்கஸ் பண்ணி படிப்பிக்கலும். அந்த டீச்சர்ஸ் வந்து அடாப்டிவ் டீச்சிங் மெத்தட்ஸ், உங்களோட லெவலுக்குரிய அந்த டீச்சிங் மெத்தட்ஸை அவங்களுக்கு அப்ளை பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும். அப்ப நாங்க உங்களை முதலாவது கிளாஸுக்கு பிளேஸ் பண்றோம். இப்ப நீங்க 10 மார்க்ஸ் எடுத்தாலும் பிரச்சனை இல்லை, 90 மார்க்ஸ் எடுத்தாலும் பிரச்சனை இல்லை. 10 மார்க்ஸ் எடுக்கிறவங்கள அந்த லெவலுக்கு போடுவோம், 50 மார்க்ஸ் எடுக்கிறவங்கள அந்த லெவலுக்கு போடுவோம், 75 80க்கு மேல எடுக்கிறவங்கள அதே லெவலுக்கு போடுவோம். அப்ப அவங்களுடைய லெவலுக்கு ஏற்ற போல நாங்க படிப்பிக்கும் போது கிளாஸ் ரூம் போரிங்கா இருக்காது, டீச்சர்ஸுக்கு ஈஸியா படிப்பிக்கக்கூடிய மாதிரி இருக்கும், ஒவ்வொரு மாணவரையும் ஃபோக்கஸ் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும். ஸோ இதான் நாங்க முதல்ல செய்யற விஷயம். We are identifying our students and we are placing them into the proper category.